கிளி எக்கோ ஆழமான அடுக்கு குரல் கிளி எக்கோ எதிரொலிக்கிறது. நகரத்தின் ரகசியங்களைத் தேடும் முதல் நபர் நீங்கள் அல்ல, ஆனால் நீங்கள் கடைசியாக இருக்கலாம். மாயா உறுதியுடன், எனக்கு புதையல் வேண்டாம். என் தாத்தாவை எமிலியோ வலென்சியாவை கண்டுபிடிக்க விரும்புகிறேன். அவர் பல ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வந்தார். அவருக்கு என்ன நடந்தது தெரியுமா? கிளி எக்கோ மாயாவின் பாதுகாவலர் இடைநிறுத்துகிறார். மென்மையான குரல், சோகமானது. நகரம் அவரை நினைவில் கொள்கிறது, ஆனால் கடந்த காலம் விடவில்லை. மாயாவும் கிளி எக்கோவும் தொலைந்து போன நகரத்தின் நுழைவாயிலை கண்டுபிடிக்கிறாள். மாயா அடர்த்தியான கொடிகள் வழியாக கவனமாக நடந்து செல்கிறாள். ஒரு வானிலையால் பாதிக்கப்பட்ட கல் பலகையில் இருந்த அழுக்கை துடைக்கிறாள். கிளி எக்கோ அவள் தோளில் இருந்து பார்க்கிறது. மாயா உற்சாகமாக செதுக்கப்பட்ட சின்னங்களை காட்டுகிறது. இது இது மற்றொரு இடிபாடு அல்ல. தாத்தா எமிலியோ சொன்னது சரிதான். தொலைந்து போன எதிரொலி நகரம் உண்மையானது. கிளி எக்கோ வியத்தகு முறையில் கைதட்டுகிறது. ஆமாம், அருமையான கண்டுபிடிப்பு. தவழும் கிசுகிசுக்கள், தவழும் இடம், தவழும் அதிர்வுகள். வீட்டிற்கு போவோம். மாயா விளையாட்டாக சிரிக்கிறார். என்ன விஷயம் கிளி எக்கோ? பேய்களுக்கு பயமா? கிளி எக்கோ, இல்லை, கண்ணுக்கு தெரியாத கிசுகிசுப்புகளைப் பற்றி லேசான கவலை. நீ அதை கேட்டாயா? இடிபாடுகள் பேசுவது போல் இருக்கிறது. கிளி எக்கோ கேலி செய்து பின்னர் பீதியடைந்தது. ஓ மாயா பயமுறுத்தும் பேசும் பாறைகள் பேசுவதை கேளுங்கள். ஓ ஓ மாயா ஓடு. மாயா ஒரு பழங்கால அடையாளத்தை தொடும்போது ஒரு கல் கதவு நகர்கிறது. உள்ளே இருள் சூழ்ந்துள்ளது. மாயா சிரித்து முன்னேறி, சரி, அங்கே என்ன இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க ஒரே ஒரு வழி. கிளி எக்கோ முணுமுணுத்து, நாம் கண்டுபிடித்து நீண்ட மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ மாட்டோம். நகரத்திற்குள் நுழைகிறார்கள். மர்மம் வெளிப்படுகிறது. கிளி எக்கோ பாதுகாவலரை சந்திக்கிறது. அறைக்குள் மாயாவும் கிளி எக்கோவும் தொலைதூரக் குரல்களை கேட்கிறார்கள். திடீரென்று ஒளிரும் சுவர்களில் இருந்து மாறும் வடிவங்களுடன் ஒரு நிழல் உருவம் வெளிப்படுகிறது. எளிதாக கிளி எக்கோ மாயாவிடம் கிசுகிசுக்கிறது. சரி, நல்ல செய்தி, தாத்தா இன்னும் நகரத்தில் இருக்கிறார். கெட்ட செய்தி, அவருக்கு ஏதோ மோசமான விஷயம் நடந்து உள்ளது. பேராசிரியர் ஓரியன் பிளாக்வுட் ஒரு புதையல் திருடன் அந்த நேரத்தில் அறைக்குள் நுழைகிறார். அவரது ஆட்கள் மாயாவை சூழ்ந்து கொள்ளும்போது சிரித்துக்கொண்டே, ஆ, இளம் ஆய்வாளர்களே, புதைந்து கிடக்க வேண்டியதை எப்போதும் கண்டுபிடிக்க ஆர்வமாக உள்ளீர்கள். ஆனால் என் அன்பான மாயா, வரலாறு அதை எடுக்கத் துணிந்தவர்களுக்கு சொந்தமானது.
மாயா கண்களை கூர்மையாக பார்த்து முன்னோக்கி அடியெடுத்து வைக்கிறாள். இந்த நகரம் திருட உன்னுடையது அல்ல. பிளாக்வுட் சிரிப்பு, போலி அனுதாபம். திருடுவதா? என் அன்பான பெண்ணே, நான் அதை சொந்தமாக்க விரும்புகிறேன். அதிக விலைக்கு ஏலம் எடுப்பவருக்கு இந்த அதிசயங்கள் சொந்தம். கிளி எக்கோ ஏளனமாக மூச்சுவிட்டு, ஓ வாவ், எவ்வளவு உன்னதமானது. நீங்கள் மோசமான நபர் விருதுகளை ஏற்றுக்கொள்கிறீர்களா அல்லது அவற்றையும் திருடுகிறீர்களா? பிளாக்வுட் கிளி எக்கோவை புறக்கணித்து மாயாவை நோக்கி, ஒதுங்கி நில்லுங்கள் குழந்தை, அல்லது என் வழியில் நிற்பதாக இருந்தால் விலையை ஏற்றுக்கொள்ளுங்கள். பிளாக்வுட் ஒளிரும் நினைவுச் சின்னத்தை தொடுகிறார். திடீரென்று சுவர்கள் நடுங்குகின்றன. கிளி எக்கோவின் வன்முறை புயல்களாக திரும்புகின்றன. நகரத்தின் சமநிலை சரியத் தொடங்குகிறது. மாயா ஒரு கடினமான தேர்வை எதிர்கொள்கிறார். நகரம் இடிந்து விழுகிறது. மேலும் மாயா எக்கோஸின் இதயத்தின் முன் நிற்கிறது. இது மகத்தான சக்தியுடன் ஒளிரும் ஒரு கலைப்பொருள். கிளி எக்கோ மாயாவின் பாதுகாவலர் விரக்தியடைந்த குரலில், இதயம் நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் அதை அகற்றினால் எதிரொலிகள் என்றென்றும் இழக்கப்படும். மாயா தயக்கத்துடன் கலைப்பொருளை பார்த்து, பின்னர் நகரத்தை பார்த்து, ஆனால் நான் அதை விட்டுவிட்டால் நான் தாத்தாவை ஒருபோதும் கண்டுபிடிக்கவே முடியாது. கிளி எக்கோ மென்மையாக புரிந்து கொண்டு, மாயா, அவர் என்ன செய்வார்?
மாயா கண்களை மூடிக்கொண்டு பின்னர் தனது முடிவை எடுக்கிறாள். அவள் எக்கோஸின் இதயத்தை மீண்டும் அதே இடத்தில் வைக்கிறாள். தாத்தா எமிலியோவின் கதவு வேகமாக மூடுகிறது.
அப்படியானால் என்னை அவரிடம் அழைத்துச் செல்லுங்கள். தாமதமாகிவிடும் முன்.
மாயா பிளாக்வுட்டிடம் தந்திரம் செய்கிறார். பிளாக்வுட் கலைப்பொருளை நோக்கி விரைந்து செல்லும்போது கிளி எக்கோ பிளாக்வுட் குரலைப் போல் பேசி சரியாக பறையின் பண்டைய பொறியைச் செயல்படுத்துகிறது.
நான் நகரத்தின் சக்தியை பெற்றுள்ளேன். கட்டளையை அடையாளம் கண்டு மந்திர எதிரொலிகள் சுழல்கின்றன. அறை மூடுகிறது, உண்மையான பிளாக்வுட்டை உள்ளே சிக்க வைக்கிறது. பிளாக்வுட் மிகவும் தாமதமாக உணர்ந்து பீதியடைந்தார். இல்லை, இல்லை, இது அப்படி இருக்கக்கூடாது. அவரது குரல் முடிவில்லா எதிரொலிகளாக பிரிகிறது, நகரத்தால் என்றென்றும் மறைக்கப்பட்டது. கிளி எக்கோ சிரிப்புடன், ஹூ, இறுதியாக அவர் பாடம் கற்றுக்கொண்டார் என்று நினைக்கிறேன்.
தாத்தா எமிலியோ மாயா கண்கள் விரிய, குரல் உடைந்து, தாத்தா, மாயா, நீ என்னை கண்டுபிடித்தாய். அவர்கள் கட்டிப்பிடிக்கிறார்கள்.